ஓப்பனாக சொல்கிறேன், படத்தில் விஜய் ஆண்டனி சார் ஹீரோவே கிடையாது.
ஹீரோயின் கேரக்டருக்கு யாருக்குமே வேலை கிடையாது, யாருக்குமே வேலை கிடையாது.
ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு மூவி.
இந்த படத்துல ஒருத்தர் செட் ஆகல. யார் செட் ஆகலன்னா விஜய் ஆண்டனி செட் ஆகல.
இந்த பட இந்த படத்தில் ஒரு வேலையே இல்லைங்க, சும்மா வராரு போறாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சாங்ஸ் சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லையே, ஜஸ்ட் பிஜிஎம் மட்டும் தான், சாங்ஸ் எதுவுமே இல்லை.
விஷயம் என்னன்னா படத்துல விஜய் ஆண்டனி ஹீரோ கிடையாது, தமிழரசு ஒரு பையன் வருவான், அந்த பையன் தான் ஹீரோவா காமிச்சிருப்பான்.
வெள்ளையா இருந்தா ஆபத்து, கருப்பா இருக்கிறது தான் நல்லது.
அது இந்த அன்னைக்குமே எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு, அது எப்படி இதெல்லாம் ஒத்து நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஒரு ஹாலிவுட் மூவி பார்த்த மாதிரி தான் இருக்கு. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு, நல்லா இருக்கு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sundar entertainer from sound box cinemas. இன்னைக்கு வந்து விஜய் ஆண்டனி சாரோட Maargan படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஆடியன்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
படம் விஜய் ஆண்டனி சுமாராக தான் இருக்குன்னு பார்த்தோம். பட் ஆனால் உண்மையில சொல்கிறேன், ஒன் டைம் வாட்சபிள் நல்லா இருக்கு. ஏன்னா விஜய் ஆண்டனி சார் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாப் படம் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த படம் வந்து ஓகேவான படம். ஒரே ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனி சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் அந்த படத்துக்கு ப்ரொடியூசர், ஹீரோ அவர் தான் சொல்லிக்கிறார். படத்தில் அவர் ஹீரோவே கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன், படத்தில் விஜய் ஆண்டனி சார் ஹீரோவே கிடையாது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக மட்டும் தான் வராரு. பட் ஆனால் கூட நடிச்ச ஆர்டிஸ்ட்டுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து நடிக்க வச்சிருக்காரு.
படம் அழகாக எடுத்திருக்காங்க. எப்படின்னா கிளைமேக்ஸில் இன்னும் கொஞ்சம் கொண்டு போயிருக்கலாம், பட் அதை விட நல்லா இருந்துச்சு படம்.
Vijay Antony acting
Vijay Antony acting நல்லா இருக்கு. அதை விட தர்ஷன் ஆக்டிங் இன்னும் நல்லா இருக்கு. ஒரு நியூ கம்மருக்கு ஒரு நல்ல லீட் ரோல் கொடுத்து ஃபைட்டு கிளைமேக்ஸில் அவரை வச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ அது நல்ல ட்விஸ்ட்டு. நான் ட்விஸ்ட்டுன்னு
ஆஃப்டர் ராட்சசன் அந்த அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிரைம் த்ரில்லர் மிஸ்டிக்கல் அந்த மாதிரி ஒரு படம் பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. விஜய் ஆண்டனி சார் இந்த மாதிரி ஒரு இதில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது மூவி.
எல்லாமே நல்லா போச்சு. ரேசிசம் பற்றிலாம் பேசியிருந்தாங்க. நல்லா படம் கடைசி வரைக்கும் நல்லா போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு, பட் சூப்பராக இருந்துச்சு.
இந்த ஆமை தான் பவர் கொடுக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் சீன்ஸு சீக்வன்ஸ் எல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஓகே என்னமோ புதுசாக சொல்கிறாங்க. அந்த புதுசாக சொல்கிறதுக்கு தான் இந்த படத்துக்கு வேல்யூ. ஐயா அதுதான் ஐயா, இங்கே என்னன்னா நம்ம வந்து இந்த படத்தை வந்து த்ரில்லர்னு தானே பார்க்குறோம். பட் எனக்கு தேவைன்ற ஒரு விஷயத்தை நான் எதிர்பார்க்கும்போது தேவையில்லாமல் அதோட சூப்பராக ஒரு விஷயத்தை படத்தில் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். எல்லாருமே படத்துக்கு எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவாக தான் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருக்குமே அந்த அந்த சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு நீங்கள் கேட்டதை வந்து ப்ராப்பராக பிளெண்ட் பண்ணுது, அந்த ஸ்டோரியோட பிளெண்ட் ஆகணும். நிறைய படத்தில் என்னன்னா அது ஸ்டோரியோட பிளெண்ட் பண்ண மாட்டாங்க ப்ராப்பராக. பட் இதை வந்து பிளெண்ட் பண்ணி கிளைமேக்ஸ் வரையுமே அந்த த்ரில்லரோட, அதாவது இந்த த்ரில்லர் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த சூப்பர் நேச்சுரலோட ப்ராப்பராக பிளெண்ட் ஆயிருக்கு. அதை தான் வந்து உங்களுக்கு அந்த லாஜிக் எரர்ஸு இந்த ஒரு சில விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சி இதெல்லாம் ப்ராப்பராக இல்லைன்னு நம்ம சொல்லாத மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷுவலாக ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு படம், அவ்வளோதான்.
பணம் வந்து ஒரு குப்பை தொட்டியில் இருக்குது. ஸோ யாரு கொன்னா ஏது கொன்னா விஜய் ஆண்டனி அதை எப்படி கண்டுபிடிக்கிறதா படத்தோட ஸ்டோரி. இதை தாண்டி ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது, அதை யூஸ் பண்ணி எப்படி வந்து கண்டுபிடிக்கிறாருன்னா படத்தோட ஸ்டோரி.
லாஸ்ட் வரைக்குமே வில்லன் யாரு, யார் தான் கொலை பண்றான் அப்படின்றத ஒரு சஸ்பென்ஸாக தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த டீமுக்கு நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வில்லன் யாருன்றது நம்மளுக்கு முன்னாடியே சொல்லிட்டு அப்புறமா ஏன் நம்ம படத்தில் உட்காந்து பார்க்கணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை நல்லாவே கேரி ஓவர் பண்ணியிருக்காங்க. வில்லன் யாருன்றதை லாஸ்ட் வரைக்கும் ரிவீல் பண்ணல. Okay, that is good. இந்த படத்தில் ஒருத்தர் செட் ஆகல. யார் செட் ஆகலன்னா விஜய் ஆண்டனி செட் ஆகல. உண்மையிலே நான் அவர் தான் ப்ரொடியூசரு.
ப்ரொடக்ஷன் பண்றீங்க, நான் அப்ரிஷியேட் பண்றேன். பட் அந்த கேரக்டர் உங்களுக்கு சிங்க் ஆகுதானா சிங்க் ஆகல. ஏன்னா விஜய் ஆண்டனி சாரை நம்ம போலீஸா பார்த்துருக்கோம். போலீஸ் மூஞ்சி அவருக்கு வருதானா வரல. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரா ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த முக பாவனை அவரால் தர முடியுதானா தர முடியல.
ஒரே மாதிரி இருக்காரு.
இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துல இன்வெஸ்டிகேட் பண்ற ஆஃபீஸர் வந்து கதை நல்லா இருக்கட்டும், பட் இன்வெஸ்டிகேட் பண்ற ஆஃபீஸர் அந்த ஷாக்கு அந்த இதெல்லாம் அவர் மூஞ்சிலேருந்து வந்தாதான் நம்ம மூஞ்சிலேருந்து வரும்.
ஆமா,
அவர் மூஞ்சிலேருந்து அது வர வைக்க முடியல. ஸோ விஜய் ஆண்டனி சார் இந்த படத்தை வேற யாருன்னா போட்டு நடிக்க வச்சிருந்தா இன்னுமே சூப்பராக போயிருக்கும் படம்.
விஷ்ணு விஷால் கரெக்டாக இருந்திருப்பார்.
இன்னுமே ஷாக்கிங்காக நல்லா த்ரில்லிங்காக போயிருக்கும். ஸோ அதில் மிஸ் பண்ணிட்டாங்க. இன்னொன்று அந்த பையன் ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அது அவங்க ரிலேஷன் இப்போ சொல்லி தான் தெரியுது எனக்கு.
அவங்க மாமா பையன், அக்கா பையன்.
ம் பட் அந்த பையன் வந்து பின்னிருக்காரு, நல்ல ஸ்கோப் இருக்கு அவருக்கு, நல்லாவே பண்ணியிருக்காரு. Vijay Antony sir background music எக்ஸ்ட்ரீமாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு, நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அந்த கொலை நடக்கும் போதோ இல்லை வில்லன்களை காட்டும் போதோ அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் உண்மையாலே அது விஜய் ஆண்டனி சார்னு ப்ரூவ் பண்ணுது. So Vijay Antony sir music பக்கா, பட் ஆக்டிங் நல்லா இல்லை.
இதனால என்ன சொல்ற, மியூசிக் மட்டும் போடணுன்றீங்க.
மியூசிக் மட்டும் போடுன்ற நானே யூரியும் ஜிவி பிரகாஷ் குமார் ஜிவி பிரகாஷும் இதை தான் சொல்லிக்கிறேன்.
ஏய் எப்பா, இவரு கூட பரவாயில்லப்பா, ஜிவி பிரகாஷ் மோசம்.
அந்த கிங்ஸ்டன்லாம் மனுஷன் செத்து போயிட்டான்.
படம் Maargan வந்து பார்த்தீங்கன்னா டீசென்ட் வாட்ச் மூவி. அந்த சைக்கோ த்ரில்லர் யாரெல்லாம் விரும்புகிறவங்களுக்கோ அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு படம் சொல்லலாம். ஒரு புது புதுமையான விஷயத்த சொல்லியிருக்காங்க. கில்லர் வந்து ஏன் கில்லர் ஆனாங்கிற ரீசன் வந்து நல்ல வேலிடாக இருந்துச்சு, சரியாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த என்ன சொல்கிறது, எண்டு கார்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதில் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணுறாங்க, எதனால இந்த கொலை நடச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி. பேக்ரவுண்ட் ஸ்கோரை பொறுத்தவரை நல்லாவே பண்ணியிருக்காங்க. விஜயாண்டி சாரோடைய அக்கா பொண்ணு பையன் நடிச்சிருக்கான். அவன் என்ன ஃபஸ்ட்டு படம் மாதிரி பண்ணியிருக்கான். உண்மையிலே சொல்கிறேன், ஆயிரம் தான் காசு இருக்கட்டுங்க, ஆயிரம் தான் அவங்க மாமாவாக இருக்கட்டும், ஆனால் நடிக்கணும்னு ஒரு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும்ல, அந்த பயம் இல்லாமல் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ அவனுக்காண்டி தான் இந்த படத்தை விஜயாண்டி பண்ண மாதிரி இருக்குது. விஜயாண்டியுடைய ஆக்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்குது. அவர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அதோடு நிறுத்திக்கிட்டாரு. அக்கா பையனை எப்படி தனுஷ் வந்து நீக்கு மூலியமாக வந்து அவங்க அக்கா பையனை வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சாரோ அந்த வேலையை இவர் செஞ்சுருக்காரு. ஆனாலும் வந்து நீக்கை விட பொறுப்பாக செஞ்சுருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஜான் ஜான் ஜான்பல் வந்து வந்து நல்லாவே டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து இது வந்து ஒரு மைல் ஸ்டோனை கிரியேட் பண்ணும்.
பட் டீசென்ட் குட் ஃபிலிம் தான். வந்த படத்தில் இது ஒரு நல்ல படம்.
பவியை வந்து டீச்சரா பார்த்திருக்கோம், இப்போ போலீஸ் கேரக்டர்ல.
ஆ பா ஆ அது ஒரு டிஃப்ரெண்ட் ரோல். பட் அவங்களுக்கு பெருசாக ரோல் கொடுக்கல. ஏன்னா விஜய் ஆண்டனி தான் மொத்தமாக லீட் பண்ணார். பட் போலீஸாக பார்க்கும்போது அவங்களும் அவங்களோட அவர் கரெக்டாக இது பண்ணியிருப்பாங்க, டேலி பண்ணியிருப்பாங்க அவங்களோட ரோல்.
ஒரு வில்லனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. வில்லன் யாருன்றது சொன்னால் தப்பாயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கும் முக்கியமான கேரக்டர் கொடுத்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காரு. அதே போல் மியூசிக் நல்லா போட்டிருக்காரு. இந்த கேரக்டர் எப்படி வருது, நீங்கள் கொலை படம் யாருன்னா பார்த்துருக்கீங்களா? கொலையில் ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுன்னு ஒரு இருப்பாருங்க, அதில் வந்து டை அடிச்சிருப்பாரு, இதை டை அடிக்காமல் இருக்காரு. ஸோ அதுதான் அந்த கேரக்டர் தான் இந்த படத்தில் இருக்குது, ட்ராவல் ஆகுது. படம் வந்து one time watchable. Vijay Antony சாருக்கு வந்து ஒரு கம்பேக்கான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படம் இந்த படத்தில் ஒரு வேலையே இல்லைங்க, சும்மா வராரு போறாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. படம் வந்து நல்ல ஒரு த்ரில்லரான த்ரில்லரான சஸ்பென்ஸான படம். கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, அவ்வளோதான்.
அண்ட் அவரோட அக்கா பையனுக்காகவே இந்த படம் எடுத்ததா சொல்றாங்க.
ஆ, அக்கா பையன் தான் நடிச்சேனா?
அடே, இது எங்களுக்கு தெரியாது பிரதர். ஆனால் உண்மையாக அவருக்கு அவருக்கு முக்கியமான ரொம்ப கேரக்டர் கொடுத்து பண்ணியிருக்காரு. அந்த பையன் நல்லா பண்ணியிருக்கான், சும்மா சொல்லக்கூடாது. நல்லா பண்ண ஸ்போர்ட்ஸ் இருக்கு, அத்லெட்டுன்னு நினைக்கிறேன். ஃபிசிக்கலை பார்த்தா அப்படி தான் இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
இல்லை, படம் ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் ஜானரில் ஒரு படம் பார்க்குறோம். ஆக்சுவலாகவே விஜய் ஆண்டனின்னும் போது இந்த கிரைம் த்ரில்லர் வந்து அவர் ஆல்ரெடி நிறையா பண்ணியிருக்காரு. ரத்தம் கொலைன்னு நம்மளை உள்ளே போயிட்டு ரத்தம் கேட்க வச்சுட்டு கொலையாக்கி நம்மளை மர்டர் பண்ணி தான் வெளிலான்னு பண்ணாரு.
ஏ கொலை பண்ணா ரத்தம் வரும்.
ஆமாம், பட் இந்த படம் வந்து ஆஸ் எக்ஸ்பெக்டட் நல்லாவே எடுத்திருக்காங்க. ஸ்டோரி வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டோரிங்க. விஜய் ஆண்டனி சார் எப்படின்னா, சார் உங்களுக்கு முடி மாத்திரம் சார், உங்களுக்கு ஒரு சைடு ஃபுல்லாக கருப்பு பெயிண்ட் அடிச்சு விட்றோன்னு I can act sir, I can டூன்னு விஜய் ஆண்டனி போயிடுறாரு.
கலரு சூப்பர் சார், நான் பண்றேன் சார் உடனே.
ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் நல்ல கேரக்டரை சூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணுங்க போதும்.
இந்த மாதிரிலாம் ஏமாத்துவாங்க, நம்பாதீங்க.
இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்லாம் இவருக்கு செட் ஆகல. படம் சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. ஒன் டைம் வாட்சபிள். ஒரு கிரைம் த்ரில்லர் பார்க்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து இந்த படத்தை பாருங்க. நம்பி வந்தோம் ஏமாறாம போவீங்க. இல்ல இல்ல கெஸ் வில்லன் யார் கொலை பண்றாங்கன்றத நீங்க லாஸ்ட் வரைக்கும் கெஸ் பண்ண முடியாது.
உண்மையா இல்ல இல்ல கெஸ் பண்ற மாதிரிலாம் உங்களுக்கு.
அது வரைக்கும் நான் இவர் எடிட்டரா இருந்தவர் நினைக்கிறேன். இந்த டிரெக்டர் எடிட்டரு நல்லா எடிட் பண்ணியிருக்காரு.
ஆமா, ஃபர்ஸ்ட் படம் இது
டிரெக்டரா ஃபர்ஸ்ட் டெபியூ நினைக்கிறேன், நல்லாவே பண்ணியிருக்காரு அந்த வில்லன் ரோலை.
நல்லா இருக்கு.
ஆனா என்னன்னா வில்லன் ரோலு நம்மளுக்கு அந்த வில்லன் ரோலை முன்னாடியே காட்டியிருந்தா வச்சு நம்ம கெஸ் பண்ணியிருக்கலாம். பட் அவங்களே லாஸ்டா காட்டுறதுனால நம்மளாலையும் கெஸ் பண்ண முடியல. மற்றபடி படம் சூப்பர் குட்.
படத்தில் லேக் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தா கொஞ்சம் ஸ்லோ அடிக்குது. ஆனால் வந்து ஏங்கிறத செகண்ட் ஹாஃபில் வந்து கன்வே பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு டீசென்ட் வாட்ச்,
பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம்
ரொம்ப சூப்பராக இருக்குது. விஜய் ஒரு சாங் படிச்சிருக்காப்புல, ரொம்ப சாங்குங்களாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி வந்து சைக்கோ த்ரில்லரில் வந்து அதை வந்து ஸ்பீடெல்லாம் ஸ்லோ டவுன் பண்ணோம் சாங்குங்கெல்லாம் போட்டால், அதனால கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
இது ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி எதுவும் இருக்குங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மினிட்ஸ்னு சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ரிவெஞ்செலாம் கிடையாது, சைக்கோ த்ரில்லர்.
ஸோ அதில் காமிக்கிறப்ப அவரோட பொண்ணுக்கு எதுவும் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு காமிச்சிருக்காங்க.
கரெக்ட், இது காமிச்சிருக்காங்க. ஒரு சீரியல் கில்லரு எப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு கில்லிங் ஏரியா மட்டும் நம்ம காமிச்ச ஆறு, அதுவே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு படத்துக்கு வந்து உள்ளக வரணும்.
ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மினிட்ஸ்
இந்த வரைக்கும் நாலு படம் ரிலீஸ் ஆச்சு. ஏன் அந்த படத்துக்கு வந்தோம்னா அந்த சிக்ஸ் மினிட் வந்து எல்லாத்தையும் உள்ளே இழுக்க வச்சு, ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அந்த இன்ஜெக்ட் பண்ணோன்னா பிளாக் ஆகுது இல்லையா, ஸோ அதுக்குள்ள ரீசனு, அந்த கெமிஸ்ட்ரி, அந்த லேபு, அந்த ரிசர்ச் எல்லாம் கரெக்டாக பண்ணதுனால படம் கனெக்ட் ஆயிடுச்சு.
எங்கேயுமே லாஜிக் மிஸ்டேக் ஆன மாதிரிலாம் எதுவுமே தெரியல.
அதெல்லாம் இல்லாமல் படம் பண்ண முடியுமா? தமிழ் படம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஈவன் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்தால் கூட பயங்கர லாஜிக் மிஸ்டேக் தான், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. லாஜிக் மிஸ்டேக் இல்லாத படம் இல்லை. அந்த லாஜிக் மிஸ்டேக் எத்தனை பெர்சன்டேஜ் உள்ளே வச்சாங்கிறது அப்படிங்கிற. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உள்ளே வச்சிருக்காங்க.
கிரைம் த்ரில்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ்லாம் பார்க்க
இது கிரைம் த்ரில்லர் கிடையாது, இது வந்து சீரியல் கில்லர் தான், சைக்கோ த்ரில்லர் தான். ஹீரோயின் கேரக்டருக்கு யாருக்குமே வேலை கிடையாது, யாருக்குமே வேலை கிடையாது. அது ரிவீல் பண்ண முடியாது, நீங்கள் பாருங்கள். அப்புறம்
ஒரு ஹாலிவுட் மூவி பார்த்த மாதிரி தான் இருக்குது. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு, நல்லா இருக்கு. Congratulation to director Leo.
And racism base பண்ணி பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்க.
ஆமாம் சார், கம்பல்சரி இது இருக்குது, எல்லாத்துலேயுமே தான் இருக்குது இல்லையா ரேசிசம்ன்றது.
Apart from the politics எல்லாத்துலேயுமே தான் இருக்குது. இதுலேயும் இருக்குது, அது காமிச்சிருக்காங்க, நடக்கிறது காமிச்சிருக்காங்க. Overall the moral of the story, it's a dark truth, that's it.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து டோட்டலாக ஒரு மிஸ்டாரிக்கல் மூவி பார்த்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் லேகாக இருக்க மாதிரி இருந்தது. போயிட்டே இருக்கும், வேற ஒரு இதில் ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்குது, திருப்பி போயிட்டே இருக்கும், வேறு இதில் ட்ராவல் ஆகிற மாதிரி இருந்தது. அது மட்டும் கொஞ்சம் எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அது கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம்.
ஸோ ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்ததா மூவி?
ஆ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு.
ஆ
செகண்ட் ஹாஃப் டோட்டலாக வேறு மாதிரி இருந்தது. டோட்டல் விறுவிறுப்பாக போன மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலாக இருந்தது.
அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
லைட்டாக கன்ஃப ஆமாம், கன்ஃபியூஸாக இருந்தது.
அதான் செகண்ட் ஹாஃப்ல அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்களா?
கடைசி கிளைமேக்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு செட் ஓகே அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஒரு அமானுஷ்யத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து செகண்ட் ஹாஃப்ல எனக்கு ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருந்தது.
அது
அதாவது கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது அது இந்த அன்றைக்குமே எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு, அதை எப்படி இதெல்லாம் ஒத்து நம்புற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகே நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா ஒரு சில விஷயங்கள் கண்டினியூ ஆகும்போது நம்மளுக்குமே அது ஃபுல்ஃபில் கிடைக்கும்ல, அந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிளைமேக்ஸில் கொடுத்த மாதிரி இருந்தது.
Okay, super. Crime த்ரில்லர்
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு இன்னும் விஜய் ஆண்டனி இந்த கொலை இந்த மேட்டரில் தான் வந்து கதை வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த டைமில் வந்து இன்னொரு கேரக்டர் கொண்டு வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து கொஞ்சம் லென்த்தாக காமிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் ஷார்ட்டாக காமிச்சிருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து கடந்து போயிருப்போம். ரொம்ப லென்த்தாக காமிச்சனால அது இங்கே ஒரு லேக் வந்து வந்துருச்சு.
பிரிகிடாக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களாண்ணே? லைக் ஹீரோ
பிரிகிடாக்கு பிரிகிடா போலீஸ் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஸ்பேஸ்லாம் கிடையாதுங்க.
போலீஸ் கேரக்டரா?
பட் அவங்க கேரக்டர் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அவங்க எங்கேயுமே இது பண்ணல. பட் ரொம்ப பெரிய ஒரு கேரக்டர் அவங்களுக்கு கிடையாது. செகண்ட் ஹாஃப் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஒரு கிரைம் த்ரில்லரில் முக்கியமான விஷயம் வந்து யாரை கொலை பண்ணான்னு சொல்லிட்டு அது இந்த படத்தில் வந்து ரொம்பவே ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய படத்தில் வந்து ஒரு எஸ்கேப் பண்ணுவாங்க, அந்த கேரக்டர் காமிக்கவே காமிக்காமல் கடைசி எண்டில் வந்து இதான் கேரக்டர்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்ம கண்ணு முன்னாடியே கேரக்டர் காமிச்சு ஆடியன்ஸ் யாருமே கெஸ் பண்ணாத மாதிரி அந்த கிளைமேக்ஸை வச்சுருந்தாங்க. கிளைமேக்ஸ் காமிச்சோன்னா ஓ வா இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் வந்துச்சுல, அந்த ஃபீல் இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டாங்க. டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு வந்து அந்த ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சொதப்பல் பண்ணிட்டாங்கிற மாதிரி ஒரு தோணுச்சு. அது கிளைமேக்ஸில் வந்து காமிக்கும் போது ஓ அது கதைக்காக தான் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்த மாதிரி எனக்கு அந்த ஒரு ஃபீல்.
அதில் விட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா கிளைமேக்ஸ் தான். ஏன்னா படத்தை விட்டு வெளில வரும்போது ஒரு ஃபீல் கிடைக்கும்ல, அந்த ஃபீல் எதிர்பார்க்காதது. நம்ம ஒரு விஷயமா ஒரு ட்ராவலில் இதான் கிளைமேக்ஸ் முடிக்க போகிறாங்க, இப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டே இருப்போம். டோட்டலாக அது வேறு மாதிரி கொடுத்தோன்னே நம்மளுக்கு ஒரு ஃபுல்ஃபில் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல, அந்த ஒரு ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டாவது கடைசியாக அந்த ரீசன், இப்போ வந்து நம்ம ஒரு க்ரைம் நடக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு ரீசன் வந்து வேல்யூபுளாக நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும் அந்த ரீசனை அப்படின்னு சொன்னால் தான் அந்த படத்தை சக்ஸஸ்னே சொல்லலாம். ஸோ அவங்க கடைசியாக கிளைமேக்ஸில் கொடுத்த அந்த ரீசன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக அந்த ரீசன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
எதுவும் குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லா கொண்டு போயிருக்காங்க. ஈவன் ஃபர்ஸ்ட் ஹாஃபாக இருக்கட்டும் செகண்ட் ஹாஃபாக இருக்கட்டும் ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. யார் அந்த ஊஸ் the killer அப்படிங்கிறத கடைசியிலும் கண்டுபிடிக்க முடியாது. கிளைமேக்ஸை தான் ரிவீல் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர், எல்லாரும் ஃபேமிலியோடவே பார்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை.
ஏதாவது ஒரு இடத்துல லேக் அந்த மாதிரி
இல்லை, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. படத்தில் மேபி எங்கன்னா லேக் தெரிஞ்சால் கூட பட் எண்ட் ஆஃப் நம்ம படத்தை முடிச்சு வெளில வரும்போது நல்ல படம் பார்த்தோம் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் இருக்கும். நல்ல படம் உண்மையிலேயே.
சாங்லாம் எப்படி
சாங் எல்லாம் எதுவுமே தனியாக சாங் பார்த்தா மாதிரிலாம் எந்த ஒரு ஃபீலுமே கிடையாது. மியூசிக் நல்லா படத்தோடய ட்ராவல் ஆகுது. ரொம்ப ஒரு நல்ல படம். ஃபேமிலியோடவே தாராளமாக பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் உங்களுக்கு என்ன தோணுன்னா ஏதோ ஒன்று மிஸ்ஸிங் சம்திங் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட, பட் நீங்கள் எண்டு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேசிசம் பற்றி சொல்லியிருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எதனால் இந்த கொலை நடக்குது அப்படின்றத. என்ன ஒரு நல்ல விஷயம்னாக்கா, ஹூஸ் the கில்லர்ன்றதை கண்டே பிடிக்க முடியாது லாஸ்ட் கிளைமேக்ஸ் வரைக்கும். அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.
சாங்ஸ் சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லையே, ஜஸ்ட் பிஜிஎம் மட்டும் தான், சாங்ஸ் எதுவுமே இல்லை.
ரீஜன்ஸ் மட்டும்தான்.
ஒரு சிக்னேச்சர் சாங் ஒன்று எதிர்பார்த்தோம், பிச்சைக்காரன் டூ பிச்சைக்காரன் இதில் வர மாதிரி எதிர்பார்த்தோம்.
ஆ,
சாங்ஸ் அந்த மாதிரி இல்லை. பட் அப்படி முழுக்க முழுக்க ஒரு த்ரில் த்ரில்லிங்காக இருக்குது படம், நல்லா இருக்குது.
ராட்சசன் மூவி அளவுக்கு இருக்குமா இல்ல அதையும் தாண்டி?
ராட்சசன் மூவியை தாண்டியே இருக்கு. It's a dark truth. இதுதான் மாரல் ஆஃப் the story. வெள்ளையா இருந்தால் ஆபத்து, கருப்பாக இருக்கிறது தான் நல்லது.
அண்ட் விஜய் ஆண்டனிக்கு இது கம்பேக்கா இருக்குமா? ஏன்னா ஒரு சில படங்கள் வந்து அவருக்கு ரொம்ப
ஆ ஆ ஆ டீஸ் நல்ல கம்பேக்காக இருக்கும். பட் அதை விட தர்ஷன் லைஃப்க்கு அடுத்த அடுத்த ரோல் போகிறதுக்கு நல்ல சான்ஸாக இருக்கும்.
விஜய் ஆண்டனினால பாட்டு ரொம்ப ஃபேமஸ். இந்த பாட்டு.
இந்த படத்தில் பாட்டு ஒரே ஒரு பாட்டு தான். பட் அதுவும் விஜய் ஆண்டனி கூட இல்லை, தர்ஷன் தான் ப்ளே பண்ணியிருப்பாப்புல. அது ஒரு லவ் ஸ்டோரியை காட்டுறதுக்கான பாட்டு. ஸோ பெருசாக இருக்கு.
இல்லை, பாலிடிக்ஸ் அப்படின்றலாம் தாண்டி இது பியூராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் மூவி மாதிரி. பட் நீங்கள் ரொம்ப இந்த மைண்ட் கேம்ஸ் எல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு வரீங்க, ஹீரோ வந்து எனக்கு எல்லாமே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி ஹீரோவே எல்லாமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது இந்த படத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். பட் அதுதான் இந்த படத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதை மட்டும் எதிர்பார்க்காம வாங்க.
பொதுவாக இந்த சைக்கோ த்ரில்லர் மூவிஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் வந்து வேலிடாக இருக்காது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும்.
ஆ ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை ஆமாம், இந்த படத்தில் கடைசியாக ஒரு கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரையும் ஆமாம் எதுக்காகடா இந்த கொலைலாம் பண்ணுறீங்க, இங்கே எங்கடா அந்த சைக்கோ த்ரில்லர் மாதிரி அந்த ஒரு ஃபீல் வந்து வருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இந்த படத்தில் அது இருந்துச்சு.
பட் கிளைமேக்ஸில் தான் அந்த ஒரு வில்லனுக்கு என்ன மோட்டிவ், அந்த இவ்வளோ கொலைகள்லாம் பண்ணுறதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்றத வந்து காமிச்சிருக்காங்க. ஒன்றும் கிடையாது, வெள்ளையாக இருக்க ஒருத்தன், கருப்பாக இருக்க ஒருத்தன், இவங்க ரெண்டு பேருமே சமூகத்துக்கு வரும்போது வெள்ளையாக இருக்கவனுக்கு மட்டும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்தால் மோஸ்ட்டாக எல்லாரும் வெள்ளையாக அழகாக ஸ்மார்ட்டாக இருக்கவங்க தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த கருப்பு அப்படின்றது வந்து ஒரு மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க, இலக்காரமாக பார்க்குறாங்க அப்படின்றத கிளைமேக்ஸில் காமிச்சிருக்காங்க. அதுதான் இந்த படத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனால் அது எண்டிங்கில் தான் சொல்லுவாங்க.
ட்ரைலர்ல பார்க்கும்போது ஒரு மாதிரி ஸ்போர்ட்ஸையும் இன்க்ளூட் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதான் சொன்னேன்ல, அதுதான் விஷயம் என்னன்னா, படத்தில் விஜய் ஆண்டனி ஹீரோ கிடையாது, தமிழரசு ஒரு பையன் வருவான், அந்த பையன் தான் ஹீரோவாக காமிச்சிருப்பாங்க.
ஸ்போர்ட்ஸ்ல நடக்கிற பாலிடிக்ஸ் இருக்காங்க.
பட் அதை நம்ம படம் நல்லா இல்லைனா ட்ரோல் பண்ணியிருக்கலாம். பட் படம் நல்லா போயிடுச்சு, அதனால யாரையும் ட்ரோல் பண்ண முடியல. நல்ல படமாக போயிடுச்சு, சூப்பராக இருந்துச்சு.
பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்ல எப்படி?
கண்டிப்பாக ஒருத்தான படம். விஜய் ஆண்டனி கண்டிப்பாக கம்பேக். இடையில கொஞ்சம் ச- படங்கள் சரியாக போகல, கண்டிப்பாக அவருக்கு ஒரு கம்பேக். டைரக்டருக்கு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் ஒரு முறை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் தான்.
அவுட் ஆஃப் டென்னுக்கு எவ்வளோ கொடுக்கும்?
அப்புறம் ரெண்டுக்கு நைன் தரலாம், அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. சூப்பர் படம்.
அவுட் ஆஃப் டென்னுக்கு எவ்வளோ கொடுக்கும்?
அவுட் ஆஃப் டென்னுக்கு நைன் நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.